சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் பழைய ஏற்பாட்டில் வேறு சுச்சுவேஷனில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த வசனத்தில் வாசித்த உடனே எனக்குள்ளே என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களோட நான் பகிர்ந்துக்கிட ஆசைப்படுறேன். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. பலம், உடல் பலம், அந்த உடல் பலத்தினால சில காரியங்களை சாதிக்கலாம் நம்ம நினைப்போம். அதே மாதிரி பராக்கிரமம், நம்மக்கிட்ட இருக்கிற செல்வாக்குனால, ஒரு பெரிய அந்தஸ்துனால சில காரியங்களை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கடவுளுடைய ஆவியினாலேயே ஆகும். தேவனுடைய ஆவி, பரிசுத்த ஆவி, அது எங்கே இருக்குது? நம்ம ஒவ்வொருவருக்கு உள்ளேயும் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தான் இருக்கார். அவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இதயத்தை முழுமையாக அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருந்து நம்மளை பரிசுத்தமான வாழ்க்கை வாழ செய்வார். அப்படி நம்ம செய்யும்போது நன்மையான எந்த காரியத்தையும் நம்ம சாதித்து விடலாம். அந்த காரியம் நமக்கு வாய்க்கும்.